பிரான்சில் வீடொன்றில் பய*ங்கரம், தாய் மற்றும் இரண்டு பெண் பிள்ளைகள் சடலமாக மீட்பு. பிரான்சில் தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளன. இந்த துயர சம்பவம் ரோன் மாவட்டத்தைச் சேர்ந்த வில்லி ஓர்பன் பகுதியில் பதிவானதாக போலீசார் தெரிவித்தனர். ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் 4 மற்றும் 6 வயதுகளையுடைய இரண்டு சிறுமிகள் மற்றும் அவர்களின் தாய் உயிரிழந்த நிலையில் சடலங்களாக கண்டுபிடிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களாக அந்த தாயிடம் எந்த தொடர்பும் கிடைக்காததால் அவரது நெருங்கிய நண்பர் ஒருவர் போலீசாரிடம் தகவல் வழங்கியுள்ளார். அதற்கமைய சம்பவ இடமான அடுக்குமாடி குடியிருப்பிற்கு போலீசார் மற்றும் அதிகாரிகள் சென்ற நிலையில் மூவரது சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த மூன்று பேரும் சில நாட்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். எனினும் மரணத்திற்கான சரியான காரணம் இதுவரை தெரியவில்லை. குற்றவியல் தடய அறிக்கைகள் மற்றும் உடலியல் சோதனைகள் மூலம் மரணத்திற்கான காரணம் விரைவில் கண்டறியப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய இது கொலையா அல்லது தற்கொலையா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்திற்கு பின்னர் லியோன் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. மிகவும் அமைதியான சூழலில் காணப்படும் அந்த பகுதி இவ்வாறான மரண சம்பவம் அந்த பகுதி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.